ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை. இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அந்த பகுதியிலே கற்றுக் கொடுக்கிறார். எனவே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். எப்படி ஜெபிக்க வேண்டும்? முதலாவது, ப்ரே சீக்ரெட்லி, அதாவது உங்களுடைய ஜெபங்கள் அந்தரங்கமாய் இருக்கட்டும். சீக்ரெட் இல்லையா? வெளியரங்கமான ஜெபம் அங்கே சொல்லப்படுகிறது. 5ஆம் வசனத்தில், அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல என்ன வேண்டாம், ஜெபம் பண்ண வேண்டாம். அவர்கள் மனுஷர் காணும்படியாக வீதிகளின் சந்திகளிலும் அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அதன் பலனை அடைந்து தீர்ந்ததென்று உங்களுக்கு சொல்லுகிறேன் இல்லையா? அப்போ எப்படி ஜெபம் பண்ண வேண்டும்? 6ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு. அந்தரங்கமாய் இருக்க வேண்டும் நம்முடைய ஜெபங்கள். வெளியரங்கமாய் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஜெபிக்கக்கூடாது. அந்தரங்கமான ஜெபங்கள் தேவை. எனவே முதலாவது ப்ரே சீக்ரெட்லி, நாம் சீக்ரெட்டாக ப்ரேயர் பண்ணுறவர்களாக இருக்க வேண்டும், ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது ப்ரே சின்சியர்லி, நம்முடைய ஜெபங்கள் சின்சியராக இருக்க வேண்டும் இல்லையா? கருத்தாக நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 7ஆம் வசனத்தில் உங்களுடைய ஜெபங்கள் அஞ்ஞானிகளைப் போல வார்த்தைகளை அலப்பாதையுங்கள் இல்லையா? அதிக வசனிப்பினால் ஜெபம் கேட்கப்படும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் இல்லையா? சும்மா வார்த்தைகளை போட்டு அலப்பி நாம் ஜெபிக்க வேண்டாம் இல்லையா? கருத்தா சின்சியரா என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். எனவே முதலாவது உங்களுடைய ப்ரேயர் எப்படி இருக்க வேண்டும்? சீக்ரெட்டாக இருக்கணும். ரெண்டாவது சின்சியராக இருக்கணும் இல்லையா?
மூன்றாவது ப்ரேயர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது சிஸ்டமேட்டிக்கலாக இருக்கணும். என்ன சிஸ்டமேட்டிக்? அதுதான் ஆண்டவர் நமக்கு கற்று தந்திருக்கிறார் இல்லையா? முதலாவது என்ன செய்யணும்? ஸ்டார்ட், எப்படி ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணணும்? கடவுளை என்ன செய்யணும்? ப்ரைஸ் பண்ணணும் இல்லையா? Start with praise. முதலாவது தேவனை துதிக்க வேண்டும். ப்ரேயரில் நீங்கள் 9-10 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரை துதிக்க வேண்டும், ப்ரைஸ் பண்ணணும். ரெண்டாவது ஷேர் your petition இல்லையா? நம்முடைய விண்ணப்பங்கள். 11ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். அப்போ முதல்ல ஸ்டார்ட் வித் ப்ரைஸ், ரெண்டாவது ஷேர் your petition, மூன்றாவது நீங்கள் 12ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் இல்லையா? சீக் காட்ஸ் பேர்டன், அவருடைய இரக்கம் இல்லையா? அதை அந்த எப்படி தேவன் நமக்கு மன்னித்திருக்கிறாரோ அதே போல நாமும் மன்னிக்க அழைக்கப்படுகிறோம். நான்காவது 13ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும். தேவனுடைய பாதுகாப்பு, செக்யூர் காட்ஸ் பவர் இல்லையா? கடவுளுடைய பாதுகாப்புக்காக ஜெபித்து மறுபடியும் எனது துதித்தல், ராஜ்யம் வல்லமை எல்லாம் உம்முடையவைகளே, ஆமேன். அப்போ ஒரு பேட்டர்ன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஜெபிப்பதற்கு என்ன செய்யணும்? முதல்ல துதித்தல், ரெண்டாவது என்ன செய்யணும்? வேண்டுதல். இப்படி அவர் நமக்கு வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த வரிசையை நாம் என்ன செய்யணும்? சிஸ்டமேட்டிக்காக சும்மா கண்ட வார்த்தைகளை சொல்லி ஜெபி. ஏன்னா நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அவர் என்ன செய்திருக்கிறாராம்? அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். சீக்ரெட்டாக இருக்கணும் நம்முடைய ஜெபங்கள், ரெண்டாவது சின்சியராக இருக்கணும், மூன்றாவது சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.